அவங்கள மாத்தின தப்பு தான். அது ஒரு லேடிஸு அவங்க வந்து அதை வச்சு அவங்க இது பண்ணிக்கிட்டாங்க. ஒரு lipstick தானே.
கண்டிப்பா தப்பு தான். இது lipstick வைக்கிறதுனால என்ன இருக்கு?
அறியாத பொண்ணுங்க போடுதுங்க கொள்ளுங்க எல்லாரும் செய்கிறாங்க போகிறாங்க. அதுக்கோசம் ஏன் அவங்கள கேன்சல் பண்ணணும்?
அது இயற்கையாக போடுறது பொம்பளை பசங்க போடவும் செய்வாங்க.
இல்லை, வயசானவங்களே lipstick போடுறாங்க. அவங்க போடுறதுக்கு நான் இதெல்லாம் ஒரு குறையா? அதுதானே பெண்களுக்கு உண்டானது தானே அவங்க பண்ணுறாங்க.
lipstick போடுறதுக்குலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இது உண்மையா பொய்யான்னு எனக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன்.
lipstick போடுறதுக்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. அதெல்லாம் அவங்களுடைய இண்டிவிஜுவல் லைக்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். Chennai மாநகராட்சி மேயர் பிரியாவின் தஃபேதாரான மாதவி மேயரை போலவே அதே நேரத்தில் lipstick அணிந்ததால் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து மக்கள் கருத்தை கேட்போம் வாருங்கள்.
இல்லை, lipstick போடுறது காமன் தானே. இப்போ யார் வெளியே வந்தால் கூட lipstick போட்டு தான் வருவாங்க. இப்போ ஆஃபீஸுக்கு போனால் lipstick போடுவோம். அட்லீஸ்ட் வெளியே வந்தான்னா lipstick போடலாம். lipstick போடுறதுல தப்பே கிடையாது.
அவங்கள மாத்தின தப்பு தான். அது ஒரு லேடிஸு அவங்க வந்து அதை வச்சு அவங்க இது பண்ணிக்கிட்டாங்க. ஒரு lipstick தானே, அதனால அவங்க அதை போட்டுக்கினாங்க. அது தப்பு தான் அவங்கள அந்த மாதிரி மாற்றினது.
கண்டிப்பா தப்பு தான். இது lipstick வைக்கிறதுனால என்ன இருக்கு? அதுல என்ன ஒரு பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லையே. அதுல என்ன இருக்கு? வைக்கலாமே. இல்லை, வேற மேபி வேற பாலிடிக்ஸ் ஏதாவது இருக்கலாம். பட் lipstick வச்சது தான் ரீசனாலாம் அது எதுவும் இருக்காது. கண்டிப்பாக வேற பாலிடிக்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அறியாத பொண்ணுங்க போடுதுங்க கொள்ளுங்க எல்லாரும் செய்கிறாங்க போகிறாங்க. அதுக்கோசம் ஏன் அவங்கள கேன்சல் பண்ணணும்? என்ன அது தப்பு தானே. அது அவங்க போயிடுச்சு இல்லை. என்ன அந்த மாதிரி பண்ணுறது தப்பு. சரி, எல்லாரும் செய்கிறாங்க, எல்லாரும் தான் போகிறாங்க. யார் யார் போடாமல் இருக்கிறாங்க, யார் செய்யாமல் இருக்கிறாங்க, யார் அந்த தொழில் பண்ணாமல் இருக்காங்க, எல்லாரும் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்கள கேன்சல்.
அது இயற்கையாக போடுறது பொம்பளை பசங்க போடவும் செய்வாங்க. அது எப்படி தப்பாகும்? ஒன்றுமே புரியல எனக்கு. இப்போது எல்லாமே போட ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஒரு மேக்கப் போடுறோம், lipstick போடுறோம். அதை ஆனால் போடாத கூட நம்ம சொல்ல முடியாது. நம்மளே போடுவோம்ல, நாளைக்கு தப்பாயிடுன்னு அது சொல்ல முடியாது. அதிக நேரம் வேலையில் இருக்க சொல்ல நம்ம செய்யக்கூடாது, அது தப்பு.
இல்லை, வயசானவங்களே lipstick போடுறாங்க. அவங்க போடுறதுக்கு நான் இதெல்லாம் ஒரு குறையா? அதுதானே பெண்களுக்கு உண்டானது தானே அவங்க பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண எப்படி தான்? இப்போ அவங்க வீட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வீட்டில் போடாத இருப்பாங்களா? அது எப்படி போடாத இருப்பாங்க? வேறு ஏதாவது காரணம்னா ஏதாவது பர்சனல் ரிவெஞ்சாக இருந்தால் ஸ்ட்ரைட்டாக அவங்க கிட்ட மோதிருக்கலாம். lipstick போடுறதுல இது காரணம்னா சின்ன பிள்ளை கூட சிரிக்கும் இதெல்லாம் கேட்டால். இப்போல்லாம் சின்ன பிள்ளையே வந்து lipstick லாம் இல்லாமல் வெளியே போக மாட்டேங்குது. அவங்க அந்த ஒரு இதில் இருக்காங்க. அவங்க அந்த ஒரு டீசென்சி, அவங்க அந்த பெண்களுக்கு உண்டான பொட்டு, பவுட்ரு, அந்த இதை காஸ்மெட்டிக் ஐட்டம்லாம் யூஸ் பண்ணாமல் எப்படி வாழ முடியும்? யார் வீட்லேயும் அந்த மாதிரி இருக்கவும் மாட்டாங்க. பெரிய வயசு 50 வயசு இருக்கா இல்லை, அவங்க இப்போது வசதியானவங்க வீட்டிலலாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல. நடிகை சினி ஃபீல்டில் இருக்கவங்க பெரும்பாலும் அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களே யூஸ் பண்ணுவாங்க. அவங்க பண்ணதில் என்ன இருக்குது?
lipstick போடுறதுக்குலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்றது தப்புன்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இது உண்மையா பொய்யான்னு எனக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன்.
இல்ல, மேயர் மறுக்கிறாங்க.
மேயர் மறுக்கிறாங்க. ஸோ நமக்கு உண்மை எதுன்னு தெரியலல. ஸோ கண்ணால் பார்ப்பதும் பொய் அந்த மாதிரி தான் கான்செப்ட் இருக்கு. எனக்கு ஆக்சுவலி பிலீவ் பண்ண முடியல. Because lipstick போட்டதுக்காக யாரும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. வேற ஏதாவது பின்னாடி இருக்கும் ஸ்டோரி. ஸோ அப்படி அதுக்கு தான் பண்ணியிருந்தாங்கன்னா அது வெரி பேட். அது ஆப்வியஸ்லி தெரியுது.
தப்பு தான். ஒரு லிப்டிக்காக இப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது ரொம்ப தப்பு தான்.
lipstick போடுறதுக்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. அதெல்லாம் அவங்களுடைய இண்டிவிஜுவல் லைக்கு. அதனால் இதெல்லாம் கன்சிடர் பண்ணணும். இதெல்லாம் வார்ன் பண்ணலாம், சொல்லலாம், எதுனா பண்ணலாம். அதெல்லாம் அதுக்காக போய் ட்ரான்ஸ்ஃபராக பண்ணுவாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.